Praise Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லோரும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆஃப்டர் எ லாங் டேஸ், இத்தனை நாளைக்கு பிறகு நம்ம ஒரு லைவ் ஒர்ஷிப்பை நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். கர்த்தர் இந்த ஒர்ஷிப் மூலமாக மகிமைப்படுவார், உங்களுடன் பேசுவார். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்கன்னு மறுபடியும் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்போது கூட நம்ம வேத பகுதியிலேருந்து ஒரு வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதம் 122:1 என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். இதில் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறார், எப்போ ஜனங்கள் என்னை பார்த்து கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோன்னு கேட்டாங்களோ அப்போமே நான் வந்து மகிழ்ச்சியாக ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் இங்கிலீஷ் பைபிளில் எப்படி சொல்லுது அப்படின்னா, Psalms chapter 122 verse 1, I was glad when they said to me, let us go into the house of the Lord. எப்படி? Let us go to the house of the Lord. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோன்னு வாருங்கள் சொன்ன உடனே தாவீது மகிழ்ச்சியாக இருந்தார். இன்றைக்கு வந்து நம்ம வந்து எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆலயம் செல்லுவதை மிகவும் மகிழ்ச்சியை தரும். ஆலயத்திற்கு போய் வாரத்தில் ஒரு நாள் ஆராதிக்கிறோம், சண்டே. தினமும் நம்ம வீட்டில் நம்ம ஆராதிக்கணும், குடும்ப ஜெபம் பண்ணணும். நம் ஆராதனையை ஆண்டவர் விரும்புகிற தேவன். Is it I correct? Correct தானே? நம் ஆராதனையை ஆண்டவர் அங்கீகரிக்கிற தேவன். நம் துதிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற இந்த நேரத்தில் நம்ம கடந்து இருந்திருக்கிறோம். நம்ம ஒரு பாடலை பாடிவிட்டு நல்ல ஆராதனை பண்ண போகிறோம். நமக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த பாடல், கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை என்ற பாடலை நம்ம யாவரும் உற்சாகமாய் பாடுவோம். கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. இருக்கிற இடங்களை முடிஞ்ச நல்லா கைகளை தட்டி உற்சாகமாய் பாடுவோம்.
இப்போ பாட போகிறோம். கூடுமே கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும். உற்சாகமாய் கூடுமே கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா, உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா, உம் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையாம், உம் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுது. எப்படி கூடுமே கூடுமே எல்லாம் கூடுமே, உம்னாலே எல்லாம், அவரால் கூடாதது ஒன்றுமில்லை, கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றும். Once more. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையாம், யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. கூடுமே கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எஸ் அவரால் எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லை. கூடுமே ஒன்ஸ் மோர். கூடுமே உம்மால் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை.
மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. Once more, கூடுமே கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம். அவர்கள் கூடாதது ஒன்றுமில்லை, கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீர்ந்து, பாவங்கள் பறந்தோடுது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் உந்தன் வல்லமைகள், உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார். மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார். துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறும். ஆமென். உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
Let's worship our God Jesus. Few minutes. சிறு மழை துளிகள் நம்ம ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். இப்போ நம்ம பாடணும் பார்த்தீங்களா பாடல், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. Anything possible to our God. எல்லாம் அவரால் கூடும், அவரால் கூடாதது ஒன்றுமில்லை. Anyone impossible to God. முடியாததென்று எவைகளும் எதுவும் இல்லை, என் தேவனால் எல்லாம் கூடும். ஒருவேளை தேவ பிள்ளைகளை நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஹல்லேலூயா. நீங்கள் ஒருவேளை இப்படி நினச்சிங்கன்னா, என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, என் வாழ்க்கையில் நான் நினைத்த காரியம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ஒருவேளை இந்த நேரத்தில் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், எல்லாம் என் தேவனால் கூடும். Anything possible to our Lord Jesus Christ. எல்லாம் அவரால் கூடும். ஒருவேளை மழை போல வருகிற பிரச்சனையை ஆண்டவர் நம் வாழ்க்கையில பனி போல கரை செய்ய முடியுங்க. எங்க வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் வந்துச்சு, ஆனா அதை பனி போல ஆண்டவர் ஒவ்வொரு சொட்டு சொட்டாய் கரைய செய்தார். ஒன்று மட்டும் சொல்றேன், I will want to tell you one thing. என்ன அப்படின்னா, நம்ம நல்லா இருப்போம். நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்காம சில பேர் மனுஷங்க சில பேர் இல்லாததை மற்றவர்களிடம் சொல்லி நம் நேமை ஸ்பாயில் பண்ண நினைப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் ஆண்டவர் நம் நேமை உயர்த்தி வைப்பார். Oh the mans say to others about our life, no one, nothing. So in that situation, our God lift up our name. நான் சொல்லுவேங்க, என் வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியம், ஜனவரி என்னுடைய பிறந்த நாளுக்கு மறுநாள், ஒன் மேன் ஒருத்தர் என்னை பார்த்து இன்னொன்று ஒரு ஃபேமிலிட்ட இல்லாததை சொல்லி போட்டு பெரிய பிரச்சனையாக்குனாங்க. ஆனால் நான் இன்னும் என் ஆண்டவர், ஹalleluya, என் ஆண்டவர் இங்கு இருக்கிறார். ஆண்டவர் முன்னாடி நான் சொல்கிறேன், இயேசுப்பாவுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், இன்றைக்கும் என் தேவன் இயேசு என் பேரை இன்றைக்கும் உயர்த்தி வைத்து ஒவ்வொரு இடங்களையும் ஆண்டவர் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நான் எந்த இடத்திலே தலை குனிந்தேனோ அந்த இடத்திலெல்லாம் என் தேவன் என் தலையை நிமிர செய்தார் என்றால், இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நான் உங்களை பார்த்து சொல்கிறேன் தேவ பிள்ளைகளே, ஹalleluya, உங்கள் வாழ்க்கையில் உங்களை பற்றி ஒருவேளை யாராவது இல்லாததை சொல்கிறாங்களா, கலங்காதீங்க. Don't be afraid. நம் ஜீசஸ், நம் இயேசு நம்ம கூட இருக்கிறார். அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். He is see everything. He is Jehovah Jireh, Jehovah Jireh. நம் வாழ்க்கையில எல்லாம் பார்த்து கொள்வார். ஓ, தேவ பிரசன்னம் நம்மை மூடிக்கொண்டிருக்கிறது. நான் அதை உணர்கிறேன். இன்றைக்கு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா தேவனோட கிருபையினால நம்ம இருக்கிறோம். Oh Jesus, praise Lord. We worship you, Lord. We adore you and we exalt you. அந்துடலரா சியகதலர சியகரா சியகதலர. தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, என் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். I will take you, I will hold you with my righteous hand. நான் உன்னை பலப்படுத்தி உன்னை சகாயம் பண்ணுவேன். என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் தேவ பிள்ளைகளே, என் மகனே, என் மகளே, உன்னை குறித்து யாராவது இல்லாததை சொல்லி புறங்கூறி திரிகிறார்களா? கவலைப்படாதே, ஒரு நாள் அவர்களுக்கு முன்பாக நான் உன்னை உயர்த்துவேன். ஹalleluya. அவன் என் மேல் விசுவாசமாயிருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். சங்கீதம் 94வது அதிகாரத்தில் ஒரு வசனம், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வசனம் என்ன அப்படின்னா, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம் இதுதான். ஒருவேளை ஆராதிக்கிற இந்த நேரத்தில் நீங்க நினைப்பீங்க, ஆண்டவரே உங்க நாமத்தை நான் அறிஞ்சிருக்கிறேன், ஆனா எனக்கு நிந்தை, அவமானம், பிரச்சனை, போராட்டம், அவதூறு உண்டாகுது அப்படின்னு நீங்க நினைப்பீங்கன்னா, ஆண்டவர் உங்களிடத்துல ஒரு ப்ரொஃபட்டிக்கான வேர்டு சொல்லுகிறார். என்ன அப்படின்னா, என்ன நிமித்தம் பலவிதமான தீமையான மொழிகளினால், மத்தேயுல இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த வசனம், எடுத்துக்கலாம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் மலை பிரசங்கத்தில் ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. என்ன அப்படின்னா, let us I read, நான் வாசிக்கிறேன். 11வது வசனம், மத்தேயு 5ஆம் அதிகாரம், Matthew chapter 5 verse 11. நான் வாசிக்கிறேன் பாருங்க. என்னின் நிமித்தம் உங்களை நிந்தித்து, பாருங்க நல்லா கவனிங்க, என்னின் நிமித்தம் உங்களை நிந்தித்து பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய், இது என் வாழ்க்கையில் நடந்தது, பொய்யாய் குற்றம் சாட்டுவார்களேயாகில் நம்ம பாக்கியவான். This is a prophetic word for us. He is with us. ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். So don't be afraid. பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், தேவ பிள்ளையே, யோசுவாவை பார்த்து சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே, தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே, தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே, தேவனின் மகிமை நம்மை பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே, தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடு. ஆராதிக்கிற உங்க இடத்துல வருது தேவ பிரசன்னம். தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே, தேவனின் மகிமை நம்ம எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே, தேவனின் மகிமை நம்ம எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே, தேவ பிரசன்னம். Oh, your precious Lord இறங்கியே வந்திடுதே, தேவா பிரசன்னமே இறங்கி வந்திடுதே. ஓ தேவ பிள்ளைகளே, அவர் நம் வாழ்க்கையில வந்தா எல்லா சூழ்நிலை மாறுமே. அவரால் முடியாதது எதுவுமே கிடையாது. நம்ம கேட்க போகிறோம், நிறைவே நீர் வாருமே, நீர் போதுமே, நீர் வேண்டுமே ஆவியானவரே. வனாந்திரமும் வயல்வெளியாக மாறும், பாழானது பயிர் நிலமாகும். நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே. Oh, just we want you, Lord. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே. ஆவியானவரே நீர் வாருமே, நீர் வேண்டுமே, நீர் போதுமே. ஆவியானவரே நீர் வாருமே, நீர் வாருமே, நீர் வேண்டுமே, நீர் வேண்டுமே, நீர் போதுமே. ஆவியானவரே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாழானதும் பயிர் நிலமாகுமே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாழானது பயிர் நிலமாகுமே. ஓ, நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியம். Oh, if you come, if you come, Lord, the situation has changed. Oh, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே, ஆவியானவரே நிறைவே நீர் வாருமே, நீர் வேண்டுமே, நீர் போதுமே, ஆவியானவரே. பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேன் நான், சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேன் நான், பலவீனன் என்று சொல்லாம் பலவான் என்பேன் நான், சுகவீனன் என்று சொல்லாம் சுகவான் என்பேன் நான். நீ சொன்னால் எல்லாம் ஆகும், உம் சொல்லால் என் ஜீவன் வாழும், உம் கண்கள் என்னை தேடும், நான் உடைந்தால் உம் உள்ளம் வாடும், உம் கிருபையும் உம் வார்த்தையும் எந்தன் வாழ்வை தாங்கும். உம் கிருபையும் உம் வார்த்தை எந்தன் வாழ்வை. ஓ, உரத்த சத்தமாய் பலவீனன் பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேன் நான், சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேன் நான், பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேன் நான், சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேன் நான். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். நம்ம இயேசப்பாக்கு பெல் இது லேசான காரியம்.
Our Lord is powerful Lord. But Jesus, Jesus. அன்புள்ள இயேசுவே, the Lord Jesus Christ, beloved Jesus Christ, இந்த அருமையான வேலைக்காக நன்றி. Thank you for this wonderful time to worship you. உங்களை ஆராதிப்பதற்கு இந்த ஸ்லாக்கியத்தை பாக்கியத்தை தந்ததற்காக நன்றி அப்பா. எத்தனையோ பேருக்கு இந்த ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் ஏசப்பா கிடைக்கல, ஆனால் எங்களுக்கு கிருபையாக நீங்கள் தந்த பாக்கியத்திற்காக நன்றி. Thank you for wonderful time with you, Lord. உம்மை பாடினோம், உம்மை ஆராதித்தோம். We sing you, Lord, and we worship you. இது போல நிறைய லைவ் வர்ஷிப் நாங்கள் இணைந்து உம்மை ஆராதிக்க உதவி செய்யுங்க. Like this sessions, upcoming session, we want to worship you, Lord. ஆண்டவரே, இந்த நேரலை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்மாக்களும் ஒவ்வொரு மனிதர்களையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. ஒருவேளை அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனையாக இருந்தால், நஷ்டமாக இருந்தால், கவலையாக இருந்தால், கண்ணீராக இருந்தால், எல்லா சுச்சுவேஷன்லையும் அவங்க கூட இருந்து please be with them, Lord, and hallelujah. ஆண்டவரே, அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை சால்வ் பண்ணி கொடுங்க ராஜா. Please solve the problems in their life. நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும், மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்டிப்பாக ஆண்டவரை தினமும் இது போல ஒரு லைவ் செஷன்ஸ் மூலமாக ஆண்டவரை நம்ம ஆராதிப்போம். கண்டிப்பாக ஒரு விடுதலை ஆண்டவர் நமக்கு தருவார். ஒருவேளை பிரச்சனைகள், ஒருவேளை வியாதிகள், ஒருவேளை ஹalleluya வறுமைகள், ஒருவேளை ஹalleluya ஏதாவது தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருந்தால் நம்ம ஆண்டவரை ஆட்டோமேட்டிக்காக ஆராதிக்கும் போது ஆண்டவர் நமக்கு அதை மாற்றி தரும் உண்மையுள்ளவராக இருக்கிறார். God bless you. Praise the Lord.